சதவீதத்தில் இந்த மாதிரி கேட்குற சம்ம எப்படி சால்வ் பண்ணலான்னு பார்க்கலாமா? கொஷின் பாருங்கள். புகலிடம் உள்ள முப்பது பேனாக்களில் ஆறு நிற பேனாக்கள் கருப்பு நிற பேனாக்கள். அந்த ஆறு கருப்பு நிற பேனாக்களின் சதவீதம் என்ன அப்படின்னு கேட்குறாங்க. புகழ்கிட்ட முப்பது பேனா இருக்குது. அதில் ஆறு பேனா கருப்பு நிற கருப்பு நிற பேனா. இந்த கருப்பு கலர் பேனாவோட சதவீதம் என்ன அப்படின்னு தான் கேட்குறாங்க. முப்பதில் ஆறு பேனாக்களினுடைய சதவீதம் கேட்குறாங்க. அப்போ ஆறு டிவைடட் பை முப்பது இன்ட்டு ஹண்ட்ரட். இது கேன்சல் பண்ணலாமா? ஜீரோக்கு ஜீரோ கேன்சல். மூணு மூணு மூவி ரெண்டு ஆறு. அப்போ ரெண்டு இன்ட்டு பத்து இருபது. இருபது percentage is the answer, option C. Question பாருங்கள். பதினாறு பேனாக்களின் அடக்க விலை பன்னெண்டு பேனாக்களின் விற்ற விலைக்கு சமம் எனில் லாப சதவீதம் என்ன அப்படிங்கிறது தான் வந்து கேள்வி. இப்போ இப்படி வந்துச்சு அப்படின்னா, அதாவது எக்ஸ் பொருட்களின் அடக்க விலை ஒய் பொருட்களின் விற்ற விலைக்கு சமம் அப்படின்னு வந்துச்சுன்னா லாபம் கிடைக்கும். அப்போ வந்து நம்ம லாப சதவீதம் கண்டுபிடிக்கணும். அப்போது லாப சதவீதத்துக்கு ஃபார்முலா ஒன்று இருக்குது, அதை நம்ம ஃபஸ்ட்டு தெரிஞ்சுக்கலாம். லாப சதவீதம் is equal to அடக்க விலை மைனஸ் விற்ற விலை டிவைடட் பை விற்ற விலை இன்ட்டு ஹண்ட்ரட். இதுதான் அதுக்கான ஃபார்முலா. இதில் சப்ஸ்டியூட் பண்ணாவே நமக்கு ஆன்சர் கிடச்சிரும். அடக்க விலை என்னது அப்படின்னு பார்த்தீங்கன்னா பதினாறு, விற்ற விலை பன்னெண்டு டிவைடட் பை விற்ற விலை பன்னெண்டு இன்ட்டு நூறு. பதினாறில் பன்னெண்டு போச்சுன்னா நாலு divided by twelve into hundred. நாலு நாலு நா மூணு பன்னெண்டு. அப்போ ஹண்ட்ரட் டிவைடட் பை த்ரீன்னு வருதா? ஹண்ட்ரடை த்ரீயால் டிவைட் பண்ணோம் அப்படின்னா இந்த மாதிரி கலப்பு பின்னத்தில் ஆன்சர் கிடைக்கும். முப்பத்தி மூணு into one by three, option D is answer. Question பாருங்கள். ஒரு பழ வியாபாரியிடம் இருந்த பழங்களில் நாற்பது சதவீதம் விற்றுவிட்டது. மீதி நானூற்றி இருபது பழங்கள் இருந்தால் அவர் வைத்திருந்த மொத்த பழங்கள் எத்தனை? கீழ் ஆப்ஷன்ஸ் இருக்குது. இப்போது மொத்த பழம் என்ன அப்படிங்கிறது நமக்கு தெரியாது. அதை வந்து நம்ம எக்ஸ்ன்னு வச்சுக்கலாம். மீதி உள்ள பழம் என்ன அப்படிங்கிறத நம்ம கண்டுபிடிக்கிறதுக்கு ஹண்ட்ரட் பர்சன்டேஜ்லேருந்து இந்த விற்ற பழத்தோட பர்சன்டேஜ் நம்ம வந்து கழிச்சிடலாம். விற்ற பர்சன்டேஜ் வந்து ஃபார்ட்டி பர்சன்டேஜ். அப்போ ஹண்ட்ரட் பர்சன்டேஜில் ஃபார்ட்டி பர்சன்டேஜ் போயிடுச்சுன்னா சிக்ஸ்டி பர்சன்டேஜ் தான் இப்போ அவர்கிட்ட இருக்கிறது. அப்போ sixty percentage of X is equal to அவர்கிட்ட மீதி இருக்கிற பழம் நானூற்றி இருபது. அப்போ அறுபது பர்சன்டேஜ்னா அறுபது divided by hundred into X is equal to நானூற்றி இருபதா? அப்போ எக்ஸ் is equal to நானூற்றி இருபது. இது இங்கிட்டு வந்தால் தலைகீழ மாறுமா? ஹண்ட்ரட் டிவைடட் பை சிக்ஸ்டியா? இப்போ கேன்சல் பண்ணலாமா? ஜீரோக்கு ஜீரோ கேன்சல். ஆறு ஒன்று ஆறு, ஆறு ஏழு நாற்பத்தி ரெண்டு. அப்போ இந்த எழுபதையும் பத்தையும் பெருக்குனீங்கன்னா என்ன வரும்? செவன் ஹண்ட்ரட் வரும். அப்போ எக்ஸ் is equal to அவர்கிட்ட இருந்த மொத்த பழங்களின் எண்ணிக்கை எழுநூறு. அப்போ ஆப்ஷன் ஏ இதான் சரியான பதில். கொஷின் பாருங்கள். பியின் சம்பளம் கியூவை விட ஐம்பது பர்சன்டேஜ் குறைவு எனில் கியூவின் சம்பளம் பியை விட எவ்வளவு அதிகம்? இந்த மாதிரி, அதாவது பியோட சம்பளம் கியூவை விட இவ்வளோ அதிகம், அப்போ கியூவோட சம்பளம் பியை விட எவ்வளோ குறைவு அப்படின்னு கேட்குறாங்கன்னா குறைவு பர்சன்டேஜ் போடணும். இது வந்து அப்படியே ஆப்போசிட்டாக இருக்குது பாருங்கள். பியோட சம்பளம் கியூவை விட இவ்வளோ பர்சன்டேஜ் குறைவு, அப்போ கியூவோட சம்பளம் பியை விட எவ்வளோ அதிகம்னு கேட்குறாங்க. அப்போ இதுக்கு வந்து அதிக சதவீதத்துக்கான ஃபார்முலா இருக்குது. ஓகேவா? குறைவு சதவீதத்துக்கு நம்ம ப்ளஸ் போட்டோமா, அப்போ அதிக சதவீதத்துக்கு என்ன பண்ணணும் அப்படின்னா ஆர் டிவைடட் பை Hundred minus R into hundred. ஓகேவா? இதுதான் ஃபார்முலா. ஆர்னா என்ன? ஃபிஃப்டி பர்சன்டேஜ்னு சொல்லியிருக்காங்களா, அதை சப்ஸ்டியூட் பண்ணுங்கள். அப்போது fifty divided by hundred minus fifty into ஹண்ட்ரடா? Okay, fifty divided by ஹண்ட்ரடில் ஐம்பது போச்சுன்னா எவ்வளோ வரும்? ஃபிஃப்டி இன்ட்டு ஹண்ட்ரடா? கேன்சல் பண்ணலாமா? ஜீரோக்கு ஜீரோ கேன்சல், ஐயோ அஞ்சு, அஞ்சு பத்து ஐம்பது, பத்து இன்ட்டு பத்து நூறு. Option A is the answer. Question பாருங்கள். ராம் தன்னுடைய வருமானத்தில் இருபத்தஞ்சு பர்சன்டேஜ் வாடகையை கொடுக்கிறார். அவருடைய வருவாய் இருபத்தஞ்சாயிரமாக இருக்கும் போது அவர் வாடகையாக கொடுக்கும் பணம் எவ்வளோ அப்படின்னு கேட்குறாங்க. அதாவது ராமோட வருமானம் எவ்வளோ அப்படின்னா இருபத்தி அஞ்சாயிரம். ஓகேவா? அவர் எவ்வளோ பர்சன்டேஜ் வந்து வாடகை கொடுக்குறாரு? டுவெண்ட்டி ஃபைவ் பர்சன்டேஜ் கொடுக்குறாரு. அப்போ இந்த டுவெண்ட்டி ஃபைவ் பர்சன்டேஜ் என்ன, வாடகை பணம் எவ்வளோ அப்படின்னு தான் கேட்குறாங்க. அப்போது இந்த இருபத்தி அஞ்சாயிரத்தில் இருபத்தஞ்சி பர்சன்டேஜ் என்ன அப்படிங்கிறத நம்ம கண்டுபிடிக்கணும். அப்போ twenty five divided by hundred into twenty five thousand. இப்போ கேன்சல் பண்ணலாமா? ஹன் ரெண்டு ஜீரோக்கு ரெண்டு ஜீரோ கேன்சல். இந்த இருபத்தஞ்சையும் இந்த இருபத்தஞ்சையும் பெருக்குங்க, என்ன வரும்? அறநூற்றி இருபத்தஞ்சு. இந்த ஒரு ஜீரோ இருக்கா, அதை போடுங்க. அப்போ இருபத்தஞ்சி இரநூத்தம்பதையும் பெருக்கணும் அப்படின்னா ஆறாயிரத்தி இரநூத்தி ஐம்பது வரும். அப்போ அவர் வாடகையாக கொடுக்குற அந்த இருபத்தஞ்சி பர்சன்டேஜ் எவ்வளோ அமௌண்ட்டு? ஆறாயிரத்தி இரநூத்தி ஐம்பது ரூபா. அப்போ ஆன்சர் என்ன? Option D. Question பாருங்கள். சென்ற ஆண்டு ஒரு ஸ்கூட்டரின் விலை முப்பத்தி நாலாயிரம். ஓகேவா? சென்ற ஆண்டு எவ்வளோவா? முப்பத்தி நாலாயிரம். இந்த ஆண்டு இதன் விலை இருபத்தஞ்சு பர்சன்டேஜ் கூடுது. ஓகேவா? அக்கூடுதல் தொகை எவ்வளோ? கூடுற தொகை தான் என்னன்னு கேட்குறாங்க. அப்போ இந்த முப்பத்தி நாலாயிரம் ரூபாயில் இருபத்தஞ்சு பர்சன்டேஜ் என்ன அப்படிங்கிறத நம்ம கண்டுபிடிக்கணும். அப்போ இருபத்தி அஞ்சு டிவைடட் பை ஹண்ட்ரட் இன்ட்டு முப்பத்தி நாலாயிரம். ஓகேவா? இந்த ரெண்டு ஜீரோக்கு இந்த ரெண்டு ஜீரோ கேன்சலா? இந்த இருபத்தி அஞ்சையும் இந்த முப்பத்தி நாலையும் பெருக்குங்க, என்ன வரும்? எட்நூற்றி ஐம்பது வரும். இருபத்தஞ்சையும் முந்நூற்றி நாற்பது தானே பெருக்கிறோம். அப்போ இந்த ஜீரோ ஒன்று போட்டுருங்க. அப்போ எட்டாயிரத்தி ஐநூறு வரும். இதுதான் வந்து அந்த கூடுதலாகிற இருபத்தஞ்சி பர்சன்டேஜ். ஓகேவா? அப்போ கூடுதல் தொகை கேட்டாங்கன்னா எட்டாயிரத்தி ஐநூறு. Option B is answer. அதே இது அந்த இருபத்தஞ்சி பர்சன்டேஜ் கூடி இப்போ ஸ்கூட்டரோட விலை என்ன அப்படின்னு கேட்குறாங்க அப்படின்னா இந்த முப்பத்தி நாலாயிரத்தையும் இந்த எட்டாயிரத்தி ஐநூறையும் கூட்டிருங்க, மொத்தம் நாற்பத்தி ரெண்டாயிரத்தி ஐநூறு வரும். ஆமாம், கொஷின் பாருங்கள். ஒரு கூடையில் உள்ள மொத்த மாம்பழங்களில் இருபத்தஞ்சி பர்சன்டேஜ் மாம்பழம் பார்த்தீங்கன்னா அழுகியவையாம். அந்த அழுகிய மாம்பழங்களினுடைய எண்ணிக்கையும் சொல்லிட்டாங்க. அது எவ்வளோ? ஆயிரத்தி இரநூத்தி ஐம்பதாம். எனில் மொத்த பழங்களின் எண்ணிக்கை மொத்தம் எவ்வளோ? நூறு பர்சன்டேஜ். அது என்னன்னு நமக்கு தெரியுமா? தெரியாது. அதுக்கப்புறம் நல்ல மாம்பழங்களினுடைய எண்ணிக்கையும் தெரியாது. அது ரெண்டும் தான் கேட்டிருக்காங்க. இப்போது சதவீதம் கூடும்போது எண்ணிக்கையும் கண்டிப்பாக கூடும். இப்படி கூடும்போது கூடுச்சு, குறையும் போது குறைஞ்சிச்சுன்னா அதுக்கு பேர் வந்து நேர்மாறல் அப்படின்றது. இதுக்கு ஒரு ஃபார்முலா இருக்குது. நேர்மாறல் அப்படின்னா என்ன பண்ணணும்னா கீழேருந்து போங்க, நூறு divided by இருபத்தஞ்சு. அப்படியே தலைகீழாக போட்டு இதை அப்படியே பெருக்கிடுங்க. கேன்சல் பண்ணலாமா? ஐயஞ்சு இருபத்தஞ்சு, அஞ்சு இருபது நூறு, ஐயோன் அஞ்சு ஐநாங்க இருபது. இப்போ இது ரெண்டையும் பெருக்குனீங்க அப்படின்னா என்ன வரும்? ஐயாயிரம் வரும். ஓகேவா? இது வந்து மொத்த பழங்களின் எண்ணிக்கை. இதில் நல்ல பழங்களின் எண்ணிக்கை கேட்குறாங்கன்னா இந்த ஐயாயிரத்துலேருந்து அழுகிய பழங்கள் எவ்வளோ? ஆயிரத்தி இரநூத்தி ஐம்பது. இதிலேருந்து இதை கழிச்சா நல்ல பழம் எவ்வளோன்னு தெரிஞ்சிடும். Option A is answer. Question பாருங்கள். ஒரு பொருளின் விலை முதலில் பத்து பர்சன்டேஜ் உயர்த்தப்படுகிறது, பின் மீண்டும் இருபது பர்சன்டேஜ் உயர்த்தப்படுகிறது. கடைசியாக உயர்த்தப்பட்ட பின் அதன் விலை நூற்றி முப்பத்தி ரெண்டு ரூபாய் எனில் அப்பொருளின் பழைய விலை என்ன அப்படிங்கிறத நமக்கு கேள்வி. இப்போ வந்து ஃபஸ்ட்டு வந்து பத்து பர்சன்டேஜ் உயர்த்துறாங்களா, ரெண்டாவது வந்து இருபது பர்சன்டேஜ் உயர்த்துறாங்க, அதுக்கப்புறம் நூற்றி முப்பத்தி ரெண்டு ரூபா விலை. இதோட ஃபார்முலா ஒன்று இருக்குது, இதை மட்டும் மனப்பாடம் பண்ணிக்கோங்க. X plus Y plus X into Y divided by hundred is equal to விலை என்ன? நூற்றி முப்பத்தி ரெண்டு ரூபா. ஓகேவா? இதில் அதை சப்ஸ்டியூட் பண்ணுங்கள். எக்ஸுக்கு பதிலாக பத்து, ஒய்க்கு பதிலாக இருபதை சப்ஸ்டியூட் பண்ணுங்கள். ஓகே, பத்து ப்ளஸ் இருபது முப்பது ப்ளஸ் பத்து இருபது இரநூறு பெருக்குங்க, divided by hundred is equal to one thirty டூவா? அப்போது இதை கேன்சல் பண்ணலாமா? ரெண்டு வருமா? முப்பது ப்ளஸ் ரெண்டு முப்பத்தி ரெண்டு is equal to one thirty டூவா? ஒன் தேர்ட்டி டூ இந்த முப்பத்தி ரெண்டு இங்கிட்டு வந்துச்சுன்னா மைனஸ் முப்பத்தி ரெண்டு கழிச்சா நூறு. Answer A. Question பாருங்கள். பியின் சம்பளம் கியூவை விட ஐம்பது சதவீதம் அதிகமெனில் கியூவின் சம்பளம் பியை விட எவ்வளவு குறைவு அப்படின்னு கேட்குறாங்க. அப்போது பியோட சம்பளம் கியூவை விட ஃபிஃப்டி பர்சன்டேஜ் அதிகமாக, அப்போது கியூவோட சம்பளம் பியை விட எவ்வளோ குறைவுன்னு கேட்குறாங்க. அப்போ இந்த மாதிரி குறைவு சதவீதம் கேட்குறாங்கன்னா அதுக்கு ஒரு ஃபார்முலா இருக்குது. அது என்ன அப்படின்னா R divided by hundred plus R into hundred அப்படின்னு ஒரு ஃபார்முலா இருக்குது. இது வந்து குறைவு சதவீதத்துக்கு. இதே இது அதிக சதவீதம் கேட்குறாங்கன்னா இங்கே மைனஸ் வரும். இப்போ ஆர் ஈக்குவல் டு என்ன போடுறீங்க அப்படின்னா ஃபிஃப்டி பர்சன்டேஜ்னு சப்ஸ்டியூட் பண்ணுங்கள். Fifty divided by hundred plus fifty into ஹண்ட்ரட்னு வருமா? அப்போ fifty divided by hundred plus fifty hundred and fifty into ஹண்ட்ரட்னு வருமா? கேன்சல் பண்ணலாமா? ஜீரோக்கு ஜீரோ கேன்சல், ஐ மூணு பதினஞ்சு, ஐ ரெண்டு பத்து. இப்போ என்ன வருது? ஹண்ட்ரட் டிவைடட் பை த்ரீன்னு வருதா? ஹண்ட்ரடை த்ரீயால் டிவைட் பண்ணோம் அப்படின்னா thirty three into one by three percentage அப்படின்னு வரும். Option C is the answer. கேள்வி பாருங்கள். சர்க்கரையின் விலை ஃபார்ட்டி பர்சன்டேஜ் குறைக்கப்படுகிறது. ஒருவர் கொண்டு செல்லும் பணத்தில் எத்தனை சதவீத அளவு அதிகமான சர்க்கரையை வாங்க முடியும் அப்படின்னு கேட்குறாங்க. அதாவது ஒருத்தவர் சர்க்கரை வாங்க போகிறாரு, அந்த சர்க்கரையோட விலை பார்த்தீங்கன்னா நாற்பது பர்சன்டேஜ் வந்து குறைச்சிடுறாங்க. அப்போ இவர் கையில் இருக்க பணத்தில் எவ்வளோ சதவீதம் அதிகமாக இவர் சர்க்கரை வாங்கலாம் அப்படிங்கிறதான் கேள்வி. ஓகேவா? அப்போ நாற்பது பர்சன்டேஜ் குறைக்கப்படுது, எத்தனை பர்சன்டேஜ் அதிகமாக அவர் சர்க்கரை வாங்கலாம் அப்படின்னு கேட்குறாங்கன்னா அதிக சதவீதத்துக்கு ஒரு ஃபார்முலா இருக்குது, அதை மட்டும் மனப்பாடம் பண்ணிக்கோங்க. அது என்னென்னா R divided by hundred minus R into hundred. ஓகேவா? ஸோ இதுதான் அதுக்கான ஃபார்முலா. இது வந்து அதிக சதவீதம் கேட்குறாங்கன்னா இந்த ஃபார்முலாவை நீங்கள் யூஸ் பண்ணுங்கள். இதே இது குறைவு சதவீதம் கேட்குறாங்க அப்படின்னா இந்த இடத்துல நீங்கள் ப்ளஸ் போட்டு அதே ஃபார்முலாவை யூஸ் பண்ணுங்கள். ஓகேவா? இப்போ ஆர் இருக்க இடத்துல ஃபார்ட்டி வந்து சப்ஸ்டியூட் பண்ணுங்கள். Forty divided by hundred minus forty into hundred ஃபார்ட்டி, ஹண்ட்ரடில் ஃபார்ட்டி போச்சுன்னா சிக்ஸ்டி இன்ட்டு ஹண்ட்ரட். கேன்சல் பண்ணுங்கள். ஜீரோக்கு ஜீரோ கேன்சல், இரண்டு நாலு இரு மூணு ஆறு. இப்போ டூ இன்ட்டு ஹண்ட்ரட் என்ன வரும்? டூ ஹண்ட்ரட் பை த்ரீயா? ஓகே, இப்போ இந்த டூ ஹண்ட்ரடை த்ரீயால் டிவைட் பண்ணுங்கள். மூவாறு பதினெட்டு, பேலன்ஸ் ரெண்டு, ஜீரோ இறக்குங்க. மூவாறு பதினெட்டு, பேலன்ஸ் ரெண்டு. அப்போ கலப்பு பின்னத்தில் ஆன்சர் வருது sixty six into two by three percentage. Option B is answer. பர்சன்டேஜில் ஃபஸ்ட்டு பார்ட் பார்த்துருக்கோம். இதில் உள்ள சம்லாம் உங்களுக்கு கிளியராக புரிஞ்சுது, யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா லைக் பண்ணிவிட்டு நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. நன்றி.